சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, எனக்காக 2 நிமிடம் ஒதுக்கி என் வார்த்தையை கேட்பாயா? உன்னிடம் நான் பேசியே தீர வேண்டும். உன்னிடம் நான் பலமுறை சொல்லிவிட்டேன். உன் துணை அங்கே கனத்த இதயத்தோடு இருக்கிறார். வேதனையில் வலி தாங்க முடியாமல் துடித்து வருகிறார் என்று சொன்னேன். ஆனால் நீயோ ஏதோ வாக்கு, யாருக்கோ வாக்கு என்று அதை கண்டும் காணாமலும் போய்விட்டாய். மனதில் வலியோடு அனுதினமும் நரக வேதனையை அனுபவித்துக் கொண்டு செய்த பாவத்திற்கு அதிகமாகவே தண்டனை பெற்று வாழ்வில் இறுதி நாளை எப்பொழுது எட்டுவேன் என்று காட்டிக்கிடவும். உன் உயிருக்கு உயிரான உறவு உன்னை நினைத்து துடித்து கொண்டிருக்கிறது. மனதில் இல்லாமல் எடுக்கக்கூடிய முடிவை எல்லாம் எடுக்க வேண்டும் என்று இப்பொழுது உறுதி செய்திருக்கிறது. உன்னை எப்படியாவது மறக்க வேண்டும். நினைவு இருந்தால் நரகமாக இருக்கும். வலியை தாங்க முடியவில்லை. உன்னை மறந்தளவாது இருக்கும் வாழ்க்கையை நிம்மதியாக கழிக்க விட்டாலும் ஏதோ கழித்து விடலாம் என்று கண்ணீர் விட்டு கதறி வருகிறது. இந்த சூழலில் ஒரு முடிவை எடுத்திருக்கிறது உன் உறவு. இன்னும் தன்னால் உன் வாழ்க்கை அழிய வேண்டாம். தன்னால் இன்னும் நீ அழுது கொண்டு வாழ்க்கையை முடிந்து விட்டது என்று நீ இருக்க வேண்டாம். இனி நீ மிச்சம் இருக்கும் வாழ்க்கையை நீ சந்தோஷமாக உன் விருப்பப்படி வாழ வேண்டும் என்று விருப்பம் இல்லாத முடிவை உன் துணை எடுத்திருக்கிறது. அந்த முடிவை உனக்கு கொடுக்கவும் போகிறது. அப்படி என்ன முடிவை நீ எடுக்கப் போகிறாய் என்று யோசனை செய்து கொண்டிருக்கிறாயா? அதை சொல்லத்தான் வந்தேன். நீ இன்னொரு வாழ்க்கையை தேர்ந்தெடுத்து அந்த வாழ்க்கையை நீ நிம்மதியாக வாழ்வதை கண்ணால் பார்க்க வேண்டுமா? உன் துணையால் தொலைந்த வாழ்க்கையை விட்டுவிட்டு உனக்கு தேவையான நிம்மதி தரும் வாழ்க்கையை ஏற்றுக்கொண்டு நீ வாழ வேண்டும் என்று ஆசைப்படுகிறது. உன் உறவு ஒரு புறம் உறவை விடக்கூடாது என்றும், மறுபுறம் இன்னும் எனக்காக என் உறவு காத்திருக்க கூடாது என்றும் இரு மனதாக போராடி வருகிறது. உன் துணை உறுதியாக நீ எடுக்கும் முடிவுதான் உன் துணையின் வாழ்க்கையில் நடக்கப் போகிறது. நீ என்ன முடிவு எடுக்கப் போகிறாய்? உன் துணை இப்பொழுது நரகத்தில் இருப்பது போல் வலிகளை அனுபவித்து வருகிறாய். தவறு செய்து திருந்தி இருக்கும் உன் துணைக்கு நல்லதொரு முடிவை கூறு. உனக்காகத்தான் காத்திருக்கிறார். உன் முகத்தில் முழிக்க அருகதை இல்லை என்று தள்ளி நின்று உன்னை பார்த்து கொண்டிருக்கிறார். கூடிய விரைவில் உன் வாழ்க்கையை தொடங்கு. நல்ல முடிவு எடு, அதுதான் உனக்கு நல்லது. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.